ஒரு நாள் எதிர்பாராத விதமாக கர்ப்பிணி பெண் ஒருத்தி அந்த மாந்தோப்பின் வழியாகச் சென்றாள். அவளுக்கு மாம்பழம் உண்ண வேண்டும் என்ற ஆசை மேலோங்கியது. அப்போது தரையில் உதிர்ந்திருந்த ஒரு மாங்கனியை எடுத்து அவள் உண்டாள். இது ஒரு சிறிய தவறு என்றாலும் மன்னனின் கொடூரமான சட்டத்தின்படி அது மன்னிக்க முடியாத குற்றமாக பார்க்கப்பட்டது. மன்னனின் வீரர்கள் உடனடியாக இந்த பெண்ணை மன்னன் நன்னனிடம் கொண்டு சென்றனர். நியாயத்தை பற்றி கவலைப்படாமல் கருணையின்றி அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை விதித்தான் நன்னன். இது அவனது ஈவிரக்கமற்ற தன்மையையும் அதிகார திமிரையும் வெளிப்படுத்தியது. நீதிக்கான ஆத்மாவின் எழுச்சி. மாசாணி அம்மன் பிறப்பு. அப்பாவியான அந்த பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதி அப்பகுதி மக்களை ஆழ்ந்த துயரத்திலும் கோபத்திலும் ஆழ்த்தியது. அவளது மரணம் ஒரு பெரும் சோக நிகழ்வாக பதிவானது. இறக்கும் தருவாயில் தனக்கு இழைக்கப்பட்ட இந்த அநியாயத்திற்கு நீதி கிடைக்க வேண்டுமென்று அந்த பெண் மனமுருகி பிரார்த்தித்தாள். அவள் இறந்த பிறகு அவளது உடல் இடுகாட்டில் மாசாணம் தகனம் செய்யப்பட்டது. அவளது ஆத்மா அமைதியடையாமல் தனக்கு நேர்ந்த அநீதியால் மிகுந்த கோபத்துடன் இருந்தது. நாளடைவில் அவளது ஆழ்ந்த துயரமும் நீதிக்கான தாகமும் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வ சக்தியாக உருமாறின. இடுகாட்டில் உருவானதால் அவளுக்கு மாசாணி அம்மன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. மக்கள் அவளை அநீதியை தண்டிக்கும் நீதி தேவதையாக வணங்கத் தொடங்கினர். மாசாணி அம்மனின் சக்தி நன்னன் மன்னனின் அநியாய ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மக்களுக்கு நிம்மதியையும் அமைதியையும் அளித்ததாக கூறப்படுகிறது. வழிபாடும் மரபுகளும். மாசாணி அம்மன் கோவிலில் இன்றும் பல தனித்துவமான வழிபாட்டு முறைகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அவற்றில் ஒன்று மிளகாய் அரைத்து வழிபடுதல். பக்தர்களின் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றவும் அவர்களுக்கு அநீதி இழைத்தவர்களை தண்டிக்கும் அம்மனின் சக்தியை வெளிப்படுத்தவும் இந்த வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த முறை அம்மனின் நீதி வழங்கும் பண்பை எடுத்துக்காட்டுகிறது. கோவிலில் உள்ள மூலவர் அம்மன் சுமார் பதினேழு அடி நீளத்தில் தரையில் படுத்த நிலையில் காட்சியளிக்கிறார். இது ஒரு தனித்துவமான கோலமாகும். இது அம்மனின் அமைதியையும் அதே சமயம் நீதிக்கான அசைவற்ற நிலையையும் குறிப்பதாக கருதப்படுகிறது. மாசாணி அம்மன் கோவில் வெறும் ஒரு வழிபாட்டு தலமாக மட்டுமல்லாமல் அநீதிக்கு எதிராக போராடிய ஒரு பெண்ணின் தியாகத்தையும் அவளுக்கு வழங்கப்பட்ட நீதியையும் நினைவுபடுத்தும் ஒரு சரித்திர சின்னமாகவும் விளங்குகிறது. இது பக்தர்களுக்கு நம்பிக்கையையும் நீதி கிடைக்கும் என்ற உத்வேகத்தையும் அளிக்கிறது.